மருத்துவர் செந்தூரன் அவர்களை நமது டிக்டாக் லைவில் கிழித்து தொங்கவிட்ட வீரப்பெண்மணி அவரது பரக்குமரலையும் பெண்களுக்கு எதிராக மிக அவதூறாக அவர் குற்றம் சுமத்தியதாக இந்த பெண்கள் எமது டிக்டாக் லைவில் பேசியிருந்தார்கள். அதனுடைய ஒரு தொகுதியை இங்கு இப்பொழுது வருகின்றோம். பாரதி என்கின்ற பெண்மணியை இவ்வாறு முழங்கி
இருக்கின்றார்.
உன்னிடம் வந்து ஒரு பெண் வைத்தியத்துக்கு வந்து உன்னுடைய ஒரு பெண் வருவாராக இருந்தால் அந்த பெண்ணை நீ இவ்வாறு தண்ணி செய்து அனுப்புகிறாய் என்று நான் உறுதி செய்கிறேன். ஏன்னு சொன்னால் ஒரு உன்னோடு பணியாற்றிய ஒரு வைத்தியரை நீ எப்படி சொல்லுவாய்? இந்த வார்த்தையை நீ எப்படி சொல்லுவாய்? உனக்கு தெரிஞ்சிருக்குது. அப்ப நீ வைத்தியர் கிடையாது. அந்த அந்த விபச்சார விடுதி நடத்துற அதிகாரி நீ. அதாலதான் வைத்தியரை பார்த்து, அர்ச்சனா வைத்தியரை பார்த்து நீ இப்படி ஒரு வார்த்தை விட்ட நீ. எத்தனை பெண்கள் அவருக்கு பின்னாக நிற்கிறார்கள், அத்தனை பெண்களை நீ இழிவுபடுத்தியிருக்கிறார் வைத்தியர் செந்தூரன் அவர்கள். உனக்கு ஒரு பேனர், உனக்கு ஒரு உண்ணாவிரதம், உனக்கு ஒரு நீதி எவன் தருவார்? சோத்தாலே மடி வாண்டிட்டு சேத்தாலே மடி வண்டிட்டு போ நீ மன்னர் மக்களாட்ட. உனக்கு சேத்தடையும் விழுந்துட்டு சோத்த உனக்கு பெண்களை தான் இழிவுபடுத்தி சந்தது டெலஸ்கோப். நீ வைத்தியர். பெண்களை இழிவுபடுத்தும்படியாக கூறின வார்த்தைக்கு நீ மன்னிப்பு கேட்க வேண்டும். நான் அந்த யூடியூப்பில் ஒவ்வொரு விடயமும் போட்டுக் கொண்டிருப்பேன், ஒவ்வொரு நிமிடமும் போட்டு அதை பார்க்கும் பெண்கள் அத்தனை பேரும் உனக்கு எதிரான கருத்துக்களை நான் இனியும் பதிவிட சொல்லுவேன், கட்டாயம் பதிவிடுவார்கள். நீ அந்த அர்ச்சனா வைத்தியரை நீ குறிப்பிட்டு பேசவில்லை. அர்ச்சனா வைத்தியர் சார்பாக இந்த பெண்களை இழிவுபடுத்தி இருக்கிறார். ஒட்டுமொத்த தமிழ் பெண்களை நீ இழிவுபடுத்தி இருக்கிறார். விபச்சார கொட்டி நடத்தி சொல்லுகிறாய். எங்கள் தமிழ் மக்களை பார்க்க உனக்கு அவ்வளவு கேவலமாக இருக்கு, இழுக்காக இருக்குதா? அப்படி என்றால் உனக்கு அர்த்தம் தெரியுமா? உனது அம்மாவை போய் கேள், அப்படி என்றால் என்னென்று. உனது மனைவியை போய் கேள், அப்படி என்றால் என்னென்று. உனது பெண் பிள்ளையை போய் கேள். கேவலம் கிட்ட வார்த்தை. நீ படிச்சனியாடா? நீ படிச்சனியா? பள்ளிக்கூடம் போனியா? தாவாரத்துல கூட நீ இருந்திருக்க மாட்ட. உனக்கு அரசியல் செல்வாக்கு வேண்டும் என்பதற்காக படித்த மனிதர் போல நீ கதைத்திருக்க வேண்டும். பெண்களை இழிவுபடுத்தும்படியாக நீ கூறிய வார்த்தை ஒவ்வொரு பெண்களும் உண்மையில் ஒவ்வொரு பெண்களுக்கும் இது வேதனை உச்சக்கட்டத்தை நிற்கிறது. செந்தூரன் வைத்தியரே, உன்னை வைத்தியர் என்று நான் கூற மாட்டேன். நீ விபச்சாரம் நடத்துகிற ஒரு மாளிகைக்கு நீ தலைவர். உன்னுடைய உடம்பை பார்க்கவே தெரிகிறது நீ ஒரு செத்து போனால் கருவாடு. பாரு, ஒவ்வொரு நிமிடமும் நான் யூடியூப்பை நான் அவதானித்துக் கொண்டுதான் இருப்பேன், கேட்டுக்கொண்டே இருப்பேன். ஆனால் வைத்தியர் நீ என்னவாவது சொல்லி பேசியிருக்கலாம். நீ சொல்ற உனக்கு வர காசு ஒரு விடுதி, ஒரு விபச்சார கொட்டில் வச்சு நடத்தண்டு. அப்ப பெண்களை பார்த்தா உனக்கு விபச்சாரிய மாதிரியா தெரியுது. உன்னிட்ட வருகிற நோயாளி பெண்களை நீ அதான நடத்துற. நீ வைத்திய அதிகாரி இல்லையடா, விபச்சார கொட்டிலுக்கு நீ அதிகாரியா இருந்திருக்கிற. உன்னை கண்டதுண்டமாக எப்படி ஒரு மருத்துவ சிகிச்சை பெற அனுப்புவது? நீ பதில் சொல்ல வேண்டும் எங்கள் மத்தியில். அவருக்கு வெனர் வேணுமா உண்ணாவிரதத்துக்கு? உண்ணாவிரதத்துக்கு நீ திருப்பி சொல்ல, நீ சேத்தாலே மடி வேண்டுவ, சோத்தாலே மடி வேண்டுவ. மக்கள் மத்தியில உன்னை பார்த்த காஞ்சி உன்னை கருவாடு மாதிரி இருந்து கொண்டு உனக்கு என்னன்னு சொன்னா, எனக்கு செந்தூரனை எனக்கு யாருண்டே தெரியாது. எனக்கு அவரை வைத்தியர் என்று சொல்லக்கூட எனக்கு அசிங்கமாக இருக்குது. என்னன்னு சொன்னா, ஒரு பெண் கொல்லப்பட்டிருக்கிறாள் இல்லையா? ஒரு மைக்க கட் பண்ணுங்க ஒருக்கா. ஒரு பெண் கொல்லப்பட்டிருக்கிறார். அதற்கு நீதி கேட்டு வந்த அர்ஜுனாவை பார்த்து ஒரு தாய், ஒரு பெண்ணுக்கு பிறந்தவனாண்டு கூட எனக்கு தெரியல. அவ எங்கட அர்ஜுனா வைத்தியரை பார்த்து உனக்கு வரும் தொகைக்கு நீ விபச்சார கூட்டி நடத்தன்னு சொன்னா, நீ எல்லாம் ஒரு பெண்ணுக்கு பிறந்த மகனா? உன்னுடைய அன்னைக்கு நீ சொல்லு அதை, உன்னை பெத்த தாய்க்கு நீ போய் அதை சொல்லு, எப்படி இருக்கும் அந்த வார்த்தை? அர்ச்சனாவை ஆதரிக்கிற ஒவ்வொரு பெண்ணையும் நீ இழிவுபடுத்தி இருக்கிறாய், ஒவ்வொரு பெண்ணையும் நீ அசிங்கப்படுத்தி இருக்கிறாய். உன்னுடைய விளக்கம் எல்லாம் உனக்கு ஆதரவு தருகிறாய். அதாவது அர்ஜுனா வைத்தியருக்கு ஆதரவு கொடுக்கிற ஒவ்வொரு பெண்களையும் நீ கேவலப்படுத்தி இருக்கிறாய். உனக்கு என்னத்துக்கு?